இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் சங்கீதம் நூத்தி இருபத்தி ஏழு முதலாவது இரண்டாவது வசனத்தை நாம் பார்க்கலாம். கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா. கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளர் விழித்திருக்கிறது விருதா. நான் சென்னை மாநகரத்தில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கிறேன். அடுக்குமாடி குடியிருப்புகளில் அன்றாட செயல்பாடுகளை பூர்த்தி செய்யும் நல சங்கம் எங்களுக்கு உள்ளது. பைக் மற்றும் கார்கள் ஒழுங்கான முறையில் நிறுத்துவதை கண்காணிப்பதற்கும் மேலுள்ள தண்ணீர் தொட்டியில் போதுமான தண்ணீர் இருப்பதை உறுதி செய்யவும் வளாகத்திற்குள் நுழையும் வெளியேறும் அனைவரையும் கண்காணிக்கவும் ஒரு காவலாளி நியமிக்கப்பட்டிருக்கிறார். இப்பொழுது நம் யூத மத கலாச்சாரத்தை கொஞ்சம் பார்ப்போம். யூத மக்கள் ஆண்டுக்கு மூன்று முறை எருசலேம் நகருக்கு இஸ்ரவேலின் தேவனை ஆராதனை செய்ய சென்ற காலம் வரலாற்றில் இருந்தது. கர்த்தாவே, நாங்கள் உம்மை வணங்குவதற்காக எருசலேம் செல்லும் போது எங்கள் வீடுகளை காத்து கொள்ளும் என்று அவர்கள் தங்கள் இருதயத்திலிருந்து ஒரு மிக எளிய ஜெபத்தை மட்டுமே செய்துவிட்டு செல்வார்களாம். அவர்கள் வெளியேறிய போது கதவுகளை கூட அவர்கள் பூட்டுவதில்லையாம். கர்த்தர் எப்போதும் இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு அருமையான காவலாளனாக இருந்திருக்கிறார். இன்றும் நாம் சபையின் உண்மையான காவலராக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். சபையாகிய சரீரத்திற்காக அவர் சிலுவையில் ரத்தம் சிந்தி மிக பெரிய கிரயம் கொடுத்திருக்கிறார். நமது ஆத்துமாவின் எதிரியை சபையின் எல்லைக்கு வெளியே வைத்திருக்க வேண்டும் என்பதில் ஒவ்வொரு மேய்ப்பனும் ஆடுகளும் பொறுப்புடனும் உறுதியுடனும் செயல்பட வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். வேதத்தை படித்ததினால் நான் உங்களுக்கு ஒன்று தெரிவிக்க விரும்புகிறேன். நம் தேவன் ஒருபோதும் தனது சபையின் காவலனாக இருக்கும் தனது பொறுப்பை தட்டி கழிப்பதும் இல்லை, நிராகரிப்பதும் இல்லை. இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக வேதாகமத்தில் யோனத்தானை எடுத்துக்கொள்ளலாம். அவன் சவுலினுடைய அரண்மனையிலேயே இருந்தான். ஆனால் தாவீதுக்காக தன் ஜீவனையே கொடுக்க அவன் முன் வந்தான். ஏனென்றால் சவுலை விட்டு கர்த்தர் நீங்கிவிட்டார் என்று அவன் அறிந்திருந்தான். தன் நண்பனாகிய தாவீதோடு தேவன் இருக்கிறார் என்று அவன் நன்கு அறிந்திருந்தான். தாவீதுக்கு அவன் ஒரு காவலாளனாக திகழ்ந்தான். அதே போல் நாம் சபையை காக்கும் காவலாளனாக இன்று இருக்கிறோமா? ஏனெனில் வெளியே ஆட்டுத்தோலை போத்திய ஓநாய்கள் அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றன.
பிசாசும் எவனை விழுங்கலாம் என்று காத்து கொண்டிருக்கிறான். ஆகவே தேவன் நம்மையும் தன்னுடைய சபைக்கு ஒரு அருமையான காவலாளியாக இருக்கவே விரும்புகிறார். தேவன் உங்களை நடத்துவாராக. ஆமேன்.